அஸ்ஸலாமு அலைக்கும். சவுதிவாழ் தமிழ் மன்ற நண்பர்களுக்கு உம்ரா விசா குறித்து ஒரு தகவல். சவுதி அரேபியாவில் உம்ரா விசா நீங்கள் வந்து உங்களுக்கு கிடைச்சிச்சின்னா கிடைத்த நாள்லேருந்து 90 நாட்கள் வேலிடிட்டி. அதாவது உங்களுக்கு விசா வந்துருச்சுன்னா 90 நாட்களுக்குள்ளே சவுதி அரேபியா வரணும். ஆனால் நீங்கள் எப்போ உள்ளே வரீங்களோ அந்த 90 நாளில் எந்த டேட்டில் நீங்கள் உள்ளே வரீங்களோ அதில் இருந்தால் உங்களுடைய கவுண்டிங் வந்து ஸ்டார்ட் ஆகும். நீங்கள் அதில் இருந்து 90 நாட்கள் வந்து தங்கி கொள்ளலாம். இதுதான் வந்து ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன். ஆனால் டிக்கெட் போடும் பொழுது நீங்கள் வந்து ஒரு உள்ளே வந்ததுலேருந்து ஒரு 85லேருந்து 88 டேஸ்க்குள்ளே நீங்கள் டிக்கெட் போட்டு வெளியே போகிறது ரெக்கமெண்டட். பட் ஆனால் இந்த ரெகுலேஷன் வந்து ஹஜ் டைமிங்கில் இருக்காது. ஸோ ஹஜ்ஜுடைய டைமிங்கில் வந்து உம்ரா விசாவுடைய கடைசி என்ட்ரி டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 13 ஏப்ரல் 2025. ஸோ 13 ஏப்ரலுக்கு மேலே உம்ரா விசாவில் யாரும் உள்ளே வர முடியாது. உம்ரா விசாவில் வந்த அனைவரும் வெளியே போகக்கூடிய கடைசி டேட் 29 ஏப்ரல் 2025. பட் நீங்கள் வந்து ஜனவரி எண்டில் வரலாம் அல்லது பிப்ரவரி மார்ச்சில் வருவீங்க. வந்தவங்க 90 நாள் இருக்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. வந்த அனைவரும் 29 ஏப்ரல் 2025 வெளியே போயிடணும். ஆனால் அந்த டேட்டில் டிக்கெட் போட வேண்டாம். ஒரு 2 அல்லது 3 நாள் முன்னாடி 26 ஏப்ரல் 2025க்குள்ளே நீங்கள் வந்து மேக்ஸிமம் வந்து டிக்கெட்டை போட்டு 2 நாள் முன்னாடி நீங்கள் போகிறது ரெக்கமெண்டட். ஏன்னா கடைசி டேட்டில் வெளியே போகும்போது இன்கேஸ் ஃப்ளைட் டிலே ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு வந்து ஓவர் பெனால்ட்டி வர வாய்ப்பு இருக்கும். அதனால் உம்ரா விசாவுடைய கடைசி டேட் 29 ஏப்ரல் 2025. இந்த தகவலை எதுக்கு உங்களுக்கு கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவில் வந்து வெக்கேஷன் வருது, ஃபேமிலியை வந்து உம்ரா விசாவில் கொண்டு வரலாம் அப்படின்னு பிளானில் இருந்தீங்கன்னா அது வந்து உங்களுக்கு இந்த டைமிங்கில் வந்து செட் ஆகாது. அதனால் விசிட் விசாவில் நீங்கள் வந்து கொண்டு வாங்க. மறுபடியும் உம்ரா விசா எப்போ ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹஜ்ஜி முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு 10 டேஸில் வந்து ஓப்பன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கான அஃபிஷியல் இன்ஃபர்மேஷன் வரும்பொழுது நம்ம உங்களுக்கு கொடுப்போம். ஸோ இதுதான் அதுக்கான தகவல். கடைசி டேட் ஏப்ரல் 13 2025. கடைசியாக உம்ரா விசாவில் வெளியே போகக்கூடிய கடைசி நாள் 29 ஏப்ரல் 2025. ஸோ இது உங்கள் தகவலுக்காக. டிக்கெட் புக் பண்ணும்பொழுது 2 நாள் முன்னாடி 26 ஏப்ரலில் மேக்ஸிமம் டிக்கெட்டை போட்டு நீங்கள் வெளியே போகிறது ரெக்கமெண்டட்.